எல்லாருக்கும் வணக்கம். நமது சேனலை பார்த்து ஆதரவு தெரிவித்து வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு தேவையான ஒரு பதிவு போடுறேன். ஏன்னா ரொம்ப நாளாக எனக்குள்ளே இருந்தது. இது சமூகத்துக்கு நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த கல்யாணம் முன்னெல்லாம் ஏதோ ஒன்றோ ரெண்டு அங்கங்கே நடக்கும், வெளிநாட்டில் கூட நடந்தது. எப்போ இது மாதிரி பரவலாக மாறிச்சுன்னு தெரில. இப்போ தடபுடலாக எங்கே திரும்பினாலும் பிரம்ம முகூர்த்த கல்யாணம், பிரம்ம முகூர்த்த கல்யாணம், காலையில் 4:30 மணிக்கு தாலி கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க. இதனால் இதுக்கு சாஸ்திர சம்மதம் இருக்குதா, ஒப்புதல் இருக்கா, இந்த முகூர்த்தம் வந்து திருமணத்துக்கு தகுந்த முகூர்த்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த முகூர்த்தம் வந்து திருமணத்துக்கான முகூர்த்தமே கிடையாது. இது சுத்தமான முகூர்த்தம் தான். ஆனால் அதுக்கு வேறு பல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, அதை தான் அப்போ செய்யணும். கல்யாணத்துக்காகவோ திருமணத்துக்காகவோ இந்த முகூர்த்தம் என்றைக்குமே செஞ்சதில்லை. இப்போ என்னமோ அது யாருடைய சில அர்ஜென்ட்டு ரொம்ப அவசரம்னா இதை பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ நடைமுறையே எல்லாம் நடத்துகிறதே இதே ஆகிப்போச்சு. அந்த நேரத்துக்கு கல்யாணம் நடத்தி யார் வர போகிறாங்க? குடும்பத்தார் மட்டும்தான் வருவாங்க. மீதி யாரும் வெளியாளுங்கெல்லாம் காலை 7 மணிக்கு மேலே டிஃபன் சாப்பிட்ற டைம் தான் வருவாங்க. திருமணம் நடக்கும்போது இப்போ யாரும் புடை சூழ வாரணம் ஆயிரம் சூழன்ற மாதிரிலாம் இப்போ யாரும் வந்து உறவினர்கள் நண்பர்கள் சூழ தாலி கட்டுறதில்ல. காலையில் போய் குடும்பத்தோடு சேர்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதனால தான் இந்த பதிவு போடலான்னு இருக்கிறேன். இப்போ இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, முகூர்த்தம் 1.5 மணி நேரமா 3/4 மணி நேரமா, இதே ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. 1.5 மணி நேரம்னா 16 முகூர்த்தம், 3/4 மணி நேரம்னா 30 முகூர்த்தம். இப்படி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அது நம்ம இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் வந்து நம்மளுடைய தமிழ் மரபில் வந்து ஒரு நாள்னால் ஒரு பகல் ஒரு இரவு. பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம், மொத்தம் 24 மணி நேரம் சேர்ந்த ஒரு நாள். அதனால் காலைல சூரிய உதயம் ஆனால் தான் நாளே ஆரம்பிக்கும். ஆனால் வெளிநாட்டு முறைப்படி 12 மணிக்கு வந்து நள்ளிரவில் வந்து நாள் உதயம் ஆகி 3 மணி 4 மணியெல்லாம் அதிகாலை அந்த அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அது வந்து திருமணத்துக்கோ இல்லை நம்மளுடைய பாரம்பரியத்துக்கோ ஒத்தே வராது. அதனால் 6 மணி சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுற திருமணங்கள்லாம் அதுக்கு முந்தின நாள் கணக்கு தான் சேரும், அன்றைக்கி நடத்துகிற நாள் கணக்கு சேராது. முதல்ல அங்கேயே ஒரு பிரச்சனை வரும். இன்னொரு விஷயம், இந்த முகூர்த்தம் வந்து பிரம்ம முகூர்த்தம் 3:15 பொதுவாக 4:30 to 6ன்றாங்க. ஆனால் அது அவ்வளோ கரெக்டு கிடையாது. 6 to முன்ன பின்ன வருதுன்னு சொல்கிறாங்க. 3 விதமாகவும் பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறாங்க. அதனால் எது சரின்னு சரியாமல் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா கடைசி 5:15 to 6 வந்து சமுத்திர முகூர்த்தன்றாங்க. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தன்றதே இன்னும் ஒரு தெளிவுக்கு வர கிடையாது. ஏதாவது அர்ஜென்ட்டு தவிர்க்க முடியாத பயன்படுத்தலாம் ஒழிய மீதி அந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னு சொல்கிறேன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி 6 நாளிகை பிரபாத காலம் அப்படின்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தை சுபகாரியம் பண்ணக்கூடாது. சுபகாரியம் வந்து பண்ணக்கூடிய நேரமும் அது கிடையவே கிடையாது, எந்த பஞ்சாங்கத்துலையும் கிடையாது. பின்ன எப்படி நடந்து வந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து ஜோதிடர்கள் தான் இதில் ஏதாவது இந்த மாதிரி ஆரம்பித்து வச்சுருக்கணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு திருமணத்துக்காக ஒரு சுபமுகூர்த்தம் தேடி பிடிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா முதல்ல நாள் நல்லா இருக்கா, நட்சத்திரம் சரியா, மாதம் நல்ல சுத்தமான மாதமா, பஞ்சகம் இருக்கா, கசரம் இருக்கா, மணமகனுக்கு ஜென்ம நட்சத்திரமா, சந்திராஷ்டமமா, இல்லை சந்திரபலம் இருக்கா, தாராபலம் இருக்கா, லக்ன சுத்தம் இருக்கா, இதில் திதி வேறு விஷ்டி காலம்னு இருக்குது. இத்தனை விஷயம் பார்க்கும்போது ஏதாவது ஒன்று முன்ன பின்ன இடிக்கும். இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இருக்காது, ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது ரொம்ப ஈஸியான வேலை. பொதுவாக பிரம்ம முகூர்த்தம் அந்த முகூர்த்தம் தேடி கண்டுபிடிக்கிற வேலையே கிடையாது. எல்லோருக்கும் பொதுவாக அடிச்சு விட்டுறலான்னு. வேறு 2 முகூர்த்தம் இருக்குது கல்யாணம் பண்ண, ஆனால் இது இந்த முகூர்த்தம் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 100க்கு 90% உள்நாட்டிலேருந்து வெளிநாடு வரைக்கும் இப்போ அதை தான் நடத்துகிறாங்க. இதனால் ஒரே ஒரு லாபம் என்னன்னா, கூட்டம் வேணால் கம்மியாக வரும், அந்த மாதிரி வேணால் செய்யலாம் இல்லையா. மீதி எந்த விதமான பலனும் சுப பலனும் எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக பிரம்ம முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் இல்லையான்னு கேட்காதீங்க. அதுக்குன்னு சில விஷயங்களை கர்மாக்கள் ஒதுக்கிக்கிறாங்க. ஒரு யோகமோ தியானமோ ஒரு பிரார்த்தனையோ தீபம் ஏற்றுறதோ இல்லை வேறு ஏதாவது பூஜைகள் செய்கிறதோ மந்திர சித்தி பண்ணுறதோ மந்திரங்கள் சொல்கிறதோ பிராணாயாமம் செய்கிறதோ இதுக்கெல்லாம் அது அருமையான நேரம். ஏன்னா மனசு தெளிவாக இருக்கும். அதுக்காக உண்டான காலம்தான் அந்த காலம். சுப நிகழ்ச்சிக்கு உண்டான காலம் கிடையாது. இது வந்து இஷ்டம் இருக்கிறவங்க இதை சரி பார்த்துக்கோங்க. சரியான ஆளை கேட்டு அவங்களுடைய ஆலோசனைகளை பெற்று சரியாக செய்கிறவங்க செய்யலாம். ஏன்னா அது வந்து தெரியாமல் நிறைய பேர் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இது வந்து நீங்கள் யாராவது உங்கள் வழக்கமான ஆளுங்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இது அதிகமாக போகுது, இது நல்லதுக்காக கெட்டதுக்கான்னு தெரியல. இதை வந்து விருப்பங்கிறவங்க கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். நல்ல சுத்தமான கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறது நல்லது தான். அவசரம்னா மட்டும்தான் இதை பயன்படுத்த முடிய, விதி விலக்கே விதியாக மாற்றிடக்கூடாது. இது எவ்வளோ சங்கடம். மற்றவங்க கலந்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கூட 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அவங்க எங்கே போக முடியும்? அதனால் நிறையா அசௌகரியம் இருக்குது. நேராக காலைல டிஃபனுக்கு தான் போக முடியும். பெரும்பாலும் பேர் இப்போ அப்படி தான் போகிறாங்க. அதனால் இந்த பதிவு போட்டேன். இதை நீங்கள் உங்கள் மேலான கவனத்துக்கு அனுப்புகிறேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டு கூட இதை பற்றி ஒரு முடிவுக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.